உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு சுவையான வழியை தேடுகிறீர்களா? உயிர்ச்சக்தியின் சிறிய ஊதா நிற ரத்தினங்களான ஆகாய் பெர்ரிகளை சந்திக்கவும். ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளால் நிரம்பிய ஆகாய் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது மற்றும் ஆரோக்கியமான இருதய அமைப்பை ஆதரிக்கிறது. இந்த பெர்ரிகள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கின்றன மற்றும் செல்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. அவற்றின் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கின்றன. ஆகாய் பெர்ரிகளில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது, செரிமானத்தை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஸ்மூத்தி கிண்ணங்கள் அல்லது பழச்சாறுகளில் அவற்றை கலப்பது உங்கள் உணவில் வெப்பமண்டல ஊக்கத்தை சேர்க்கிறது. அவற்றின் ஆழமான சுவை குற்ற உணர்ச்சியின்றி ஒரு நலிந்த விருந்தாக உணர்கிறது. ஆகாய் உங்கள் இதயத்தை கவனித்துக் கொள்வதை ஒரு இன்பமாக உணர வைக்கிறது. இந்த துடிப்பான இதயத்தை விரும்பும் சூப்பர் பழத்தால் உங்கள் உடலை நிரப்புங்கள்.